ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி மூணு பெஸ்ட்டான வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஸ்டாக் எல்லாமே வரப்போகிற அப்கமிங் டேஸில் நல்ல பாசிட்டிவான ரேலி தரும். மார்க்கெட் கண்டிஷனை பார்த்தா டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் டாடா ஸ்டீல் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் 169ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 2,10,000 crore. ஒரு நல்ல பெரிய லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே சேட்டில் பார்த்தா ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து 8% கரெக்ஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸில் நான் ஒரு தடவை இந்த ஸ்டாக்குமே நான் டீட்டெயிலாக பேசியிருந்தேன். அந்த டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிட்டு தான் இப்போ ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இது நல்ல இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. டெக்னிக்கல்ஸ்லையுமே இன்னும் இன்டெப்த்தில் பார்த்துச்சுன்னா இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து பார்க்க முடியுது. சாரி, ரெசிஸ்டன்ட் லைன் இல்லை, சப்போர்ட்லேருந்து நல்ல கிளியராக இங்கே மெஷர்மெண்ட்டில் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸில் இருக்கிற ரெசிஸ்டன்ட் லைனையுமே நல்ல கிளியராக ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் இங்கே மேலே போய் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. நல்ல கிளியராக இங்கே பார்க்கலாம். அதனால் டபுள் கன்ஃபர்மேஷன் வந்து பாசிட்டிவ் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்போ ஸ்டாக் ப்ரைஸில் நல்ல கிளியராக பார்க்க முடியும். கண்டினியூவாக இங்கே க்ரீன் கேண்டலில் நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான மூமெண்ட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அதனால் எல்லாமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே இங்கே பாசிட்டிவான சைன் நல்ல கிளியராக விசிபிள் ஆகுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லேயுமே கம்பெனி ஃபைனான்சியல்ஸுமே ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். சேல்ஸு லாஸ்ட் இயரில் 2,43,000 கோடுது பெட்டரான சேல்ஸ் இருந்துச்சு. ஆனால் இதே 2024 பாருங்கள், இங்கே சேல்ஸ் டவுன் ஆயிருக்கு, 2,30,000 கோடு தான் இருக்குது. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இயர்ஸில் 8,000 கோடு இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அது அப்படியே இங்கே 50% டவுன் ஆகி ஒரு நியர் அபவுட் இப்போ அரௌண்ட் பிடிச்சும் ஒரு 5,000 கோடு தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இங்கே டவுன் ஆயிருக்கு. இந்த மாதிரி டவுன் ஆகிறதுக்கான இம்பார்ட்டன்ட் ரீசன் ப்ரீவியஸ் இயரில் இருந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின்லாம் நல்லா கிளியராக பார்க்கலாம். 20%, 26%, 13% ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. ஆனால் அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 10% ரொம்ப கம்மியாக வந்து இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் டவுன் ஆகிடுச்சு. இதனால தான் மெயின் இம்பார்ட்டண்டாக கம்பெனி சேல்ஸ் இங்கே டவுன் ஆச்சு. அதனால் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே டேரெக்டாக இங்கே டவுன் ஆகிருக்கிறது நல்ல கிளியராகவே விசிபிள் ஆகுது. And one more thing, company இங்கே டேக்ஸுமே ரொம்ப அதிகமாக இங்கே கட்டியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து 330% கிட்ட ஒரு டேக்ஸே கட்டியிருக்காங்க. அதனாலேயுமே இங்கே நெட் ப்ராஃபிட் டவுன் ஆனதை நல்ல கிளியராக விசிபிள் ஆகுது. I hope உங்களுக்கு நல்ல கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே இங்கே வரப்போகிற அப்கமிங் டேஸில் ஷார்ட் டைமில் பை பண்ணி நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே 5th batch இது கோர்ஸ், அதுவும் இங்கே லைவ் கிளாஸ் அக்டோபர் 7th இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. பர்சனலாக நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ்க்காகவே WhatsApp குரூப் இருக்கும். எந்த ஸ்டாக்கை பை பண்ணலாம், சேல் பண்ணலாம், எல்லாத்தையுமே அங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக இங்கே கிளாஸ் ஃபீஸ் 10,000 தான். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 20 மெம்பர்ஸ்க்கு மட்டும் டிஸ்கவுண்ட் ஆஃபரால் ரொம்ப ஜஸ்ட் கம்மியாக வெறும் 1500 மட்டும்தான் இங்கே கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். சீக்கிரமாக WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. இந்த லிமிட்டட் ஆஃபர் வெறும் ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர 20 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே second stock Power Finance Corporation Limited தான். இந்த ஸ்டாக்கையுமே ஷார்ட் ஃபார்மில் PFCன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் 491ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் தி கேப் இங்கேயுமே 1,62,000 கூடுது. ஒரு நல்ல பெரிய லார்ஜ் கேப் கம்பெனி தான். ஸ்டாக் தி பிஇ படி பார்த்தா அண்ட் இண்டஸ்ட்ரி பியோட கேல்குலேஷன் பண்ணிச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஒன் மோர் இம்பார்ட்டண்டான பாயிண்ட், ROE இங்கே 21% இருக்குது. அதனால் நம்மளுடைய டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. டெக்னிக்கல் வைஸில் இந்த ஸ்டாக்குமே பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் சேமாக வந்து டாடா ஸ்டீல்து எந்த சாட் பேட்டர்ன் இருந்துச்சோ அதே சேம் சாட் பேட்டர்ன் தான் இங்கேயுமே பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 15% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் நல்ல கிளியராகவே எங்கேயுமே ஒரு பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ட்ரெண்ட் லைன்லேயுமே நல்ல ப்ராப்பரான சப்போர்ட் எடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆகிருக்கிறதுமே இங்கே நல்ல கிளியராக விசிபிள் ஆகுது. இது ஃபஸ்ட் இது. அண்ட் அது போக இங்கே செகண்ட் இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ரீவியஸில் இருந்த ஆல் டைம் ஹை ரெசிஸ்டன்ட் லைனை தான் இப்போ சப்போர்ட் எடுத்தது ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு இங்கே மேலே போய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே பார்க்க முடியுது. ப்ரீவியஸில் இருக்கிற இங்கே ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டையுமே பிரேக் அவுட் பண்ணாமல் மேலே போயிருக்கு ஃபஸ்ட் டைம். அண்ட் செகண்ட் டைமுமே பிரேக் அவுட் பண்ணாமல் மேலே போயிருக்கு, which means கீழே வராமல். அதே போல் தான் இப்பயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணாமல் அண்ட் மேலே தான் போகுது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியுது. சேம் டைம் நம்ம இந்த கம்பெனி இதுவுமே இங்கே ஃபைனான்சியல்ஸ் பார்த்துச்சுன்னா இம்பார்ட்டண்டாக இங்கே ரெவன்யூ இங்கே 91,000 க்ரோட்லேருந்து ஆல்மோஸ்ட் இங்கே 94,000 க்ரோடுது நல்ல க்ரோ பார்க்க முடியுது, க்ரோத் இருக்குது. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே ஒரு நியர் அபவுட் லாஸ்ட் இயரில் 26,000 க்ரோட்ஸ் இருந்துச்சு. ஆனால் அதே வந்து இப்போ ட்ரில்லிங் 12 மந்தில் ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹையில் ப்ரீவியஸ் எல்லா இயரும் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு 27,000 க்ரோடுது நல்ல பாசிட்டிவான இங்கேயுமே க்ரோ இருக்குது. இதுவுமே கண்டினியூ எவ்ரி இயர்ஸ் ரெவன்யூவாக இருக்கட்டும் அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே இங்கே க்ரோ பண்ணிகிட்டே இருக்காங்க. அது நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. இன்வெஸ்டர் செக்ஷன்லையுமே நம்ம எங்கேயுமே போய் பார்த்தாலும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவ் இருக்குது. ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட் இங்கே 9% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே இங்கே நல்ல கிளியராகவே அரௌண்ட் ஒரு 90% ப்ளஸ் வந்து ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இங்கே ஸ்டேக்ஸ் எல்லாமே இருக்குது. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணுறதுக்கு. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே நம்ம பை பண்ணிச்சுனாலும் ஒரு நல்ல ஒரு அப்கமிங் டேஸில் நல்ல பெட்டரான ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களுமே நம்மளுடைய யூடியூப் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே ப்ராஃபிட்டோட பார்க்கலாம். ஜஸ்ட் இங்கே 1 மந்த் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நெக்ஸ்ட் ஸ்டாக் இங்கே பிராமல் என்டர்பிரைசஸ் தான். இந்த ஸ்டாக்குமே கரண்ட் ப்ரைஸ் இப்போ 1118ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஸ்டாக்குமே புக் வேல்யூ பாருங்கள், 1182ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்குமே நல்ல கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே இந்த ஸ்டாக்ஸில் ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட்லாம் இருக்குது, அதையுமே நான் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இங்கேயுமே சேட்டில் பார்த்தா ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் இங்கே ஒரு 36% டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும், ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் இதையுமே நல்லா கிளியராக பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ஒரு நல்ல கிளியரான டபுள் பாட்டம் வந்து ரேஞ்சில் தான் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். ஸ்டாக் ப்ரைஸுமே ரொம்ப வருஷமாகவே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கே ஃபைனான்சியல்ஸை இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க, ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது, அது நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகும். கம்பெனி சேல்ஸு லாஸ்ட் இயரில் 8,900 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஆனால் அதே இந்த இயரில் 10,000 க்ரோர்ஸ் நல்ல பாசிட்டிவான இங்கே சேல்ஸ் இருக்குது. ஆனால் சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட் நல்லா கிளியராக பார்க்க முடியும். 9,000 க்ரோர்டில் இருந்த இங்கே நெட் ப்ராஃபிட் அதே கரண்ட் 2024 ஒரு நியர் அபவுட் வந்து நெகட்டிவ்ல 1,600 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட் போயிருக்கு. இந்த மாதிரி போனதுக்கான மெயின் ரீசன் என்னதுன்னா ஒரு சில விஷயம் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக அடி வாங்கியிருக்கு, அது கிளியராக பார்க்கலாம். கம்பெனி இது இங்கே அதர் இன்கம் டவுன் ஆச்சு. And same time other income down ஆகாதால இங்கே டேக்ஸுமே கம்பெனியால் ப்ராப்பராக பே பண்ண முடியல. அதனால தான் இங்கே மொத்தமாகவே இங்கே நெட் ப்ராஃபிட் இங்கே நெகட்டிவ்ல இம்பேக்டில் ஆயிருக்கு. அது நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. அதனால் இதை இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. கம்பெனி லாஸ்ட் ஒரு அரௌண்ட் இங்கே ஒரு 2 இயர்ஸாக சொல்லிச்சுன்னா ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே ப்ராப்பராக போஸ்ட் பண்ணலை, இங்கேயுமே நெகட்டிவ்ல இருக்குது. அண்ட் 1,600 crore. And இப்போ இருக்கிற ட்ரில்லிங் 12 மந்த் இதுவுமே நெகட்டிவ்ல 2,000 க்ரோர் இங்கே நெகட்டிவ்ல இருக்குது. அதை இம்பார்ட்டண்டாக இங்கே நோட் பண்ணி ஆகணும். I hope உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். அண்ட் சேம் டைம் இன்வெஸ்டர்ஸ்லுமே போச்சுன்னா இங்கேயுமே நல்ல ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் இருக்குது. பப்ளிக்கில் வெறும் ஜஸ்ட் இங்கே 23% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட இங்கே ஸ்டேக்ஸ் இருக்கிறதுமே ஒரு நல்ல பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்ஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து வரப்போகிற அப்கமிங் டேஸில் நல்ல பாசிட்டிவான ரேலியை தரத்துக்கான இங்கே ஆப்பர்ச்சுனிட்டியுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கான ரீசனுமே ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா ஃபைனான்ஸ் செக்டர் எல்லாமே இங்கே ரேலி தந்துட்டு இருக்காங்க. அதனால் இதுவுமே ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்கிற கம்பெனி தான். அதனால் எங்கேயுமே நல்ல பெட்டரான ரேலிஸ் வந்து பார்க்கலாம். நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். நீங்களும் இப்போ இந்த ஸ்டாக்கெல்லாம் பை பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களுமே டெஃபினட்டாகவே ட்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் சர்ச் பண்ணி கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான ஒரு நல்ல வேல்யூவேஷன் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.